சட்டம் யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டாச்சு. அந்தந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிற அந்த ரூல் மேக்கிங்ல ஒருத்தன் உட்காந்துருப்பான்ல, அவன் அந்த ஆக்ட் படி உட்காந்துருப்பான். போலீஸ் போலீஸ் ஆக்ட் படி உட்காந்துருப்பான், மிலிட்ரி மிலிட்ரி ஆக்ட் படி உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க இந்த ஆக்டை எடுத்துட்டு வந்து அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு புரியுதா? அப்ப ரூல்ஸ் போடுவாங்க. RTI இப்படி கேள்வி கேட்டா இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் செய் பண்ணணும்னு பண்ணுவாங்க. வக்போர்டு அப்படின்னு ஒரு ஒரு கான்ஸ்டியூட் அமைப்பு இருக்கு. வக்போர்டுன்னு ஒரு இஸ்லாமிய சொத்துக்களை பாதுகாக்கிற அமைப்பு இருக்கு. ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி அவன் என்ன செஞ்சுட்டான், இதெல்லாம் எங்க நிலம் வந்து எல்லாருக்கும் எல்லா பத்திர ஆஃபீஸ்க்கும் அனுப்பிட்டான். என்னது பத்திரம் பதியாதீங்கன்ட்டு. வக்போர்டோட சேர்மன் எல்லா பத்திர ஆஃபீஸ்க்கும் அனுப்பிட்டான். சார், உங்க வீட்டுல இருக்கிற ஒரு ஆள், உங்க மனைவி, உங்க சகோதரி, உங்க மகளை பார்த்து நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா முதல்ல அந்த குடும்ப தலைவன் கூப்பிட்டு சொல்லணுமா இல்லையா?
ஆமா, அரசு.
சார் உங்க ஃபேமிலியில டைரக்டா மங்களம் நாளைக்கு எட்டு மணிக்கு கூட்டத்துக்கு வந்துரு, தண்டல்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நல்லா சொல்றேன் ரைட்டா? ஐயோ என்ன யார் இங்க வந்து சொல்றது கேட்பீங்களா இல்லையா? இவன் வக்போர்டுக்காரன். பதிவுத்துறை சார் பதிவாளருக்கெல்லாம் குடும்ப தலைவர், மாநில பதிவுத்துறை தலைவர், அவரு அங்க அனுப்பணும். என்னது, அவரு அங்க அனுப்பணும்.
அங்க
அங்க அனுப்பி பதிவுத்துறை தலைவர் சார் பதிவாளருக்கு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லணும்.
பதிவுத்துறை
இன்னைக்கு வக்போர்டுக்கு ஒரு இப்போ கொடுமை நடந்திருக்குல்ல, அதுக்கு காரணமே வக்போர்டு தான்.
தான்.
இதை நான் பல வாட்டி யூடியூப்ல சொல்லிட்டேன். இவன் உக்காந்துக்கிட்டு அப்படியே எல்லாருக்கும் அனுப்பிட்டான், எல்லா ரெஜிஸ்டருக்கும். நாளைக்கு கல்யாணம் வச்சுக்கிட்டு பத்திரத்துக்கு போறான் ஒருத்தன், பொண்ணு கல்யாணம், எனக்கு கல்யாணம். எப்பவுமே பத்திராயுசுக்கு போறவனுக்கு பாதி பேருக்கு கல்யாணம் தான்.
கல்யாணம் தான்.
பல பேர் கல்யாணம் நின்றுடுச்சு சார். என்னது உண்மையாவே நின்று போயிடுச்சு பல பேர் கல்யாணம். ரைட்டா, தள்ளி போயிடுச்சு. என்னது தள்ளி போயிடுச்சு. அப்போ புரிஞ்சுக்கங்க, இவன் சட்ட அதிகாரத்தை மீறி செயல்படுறான். யாரு? இவனுக்கு லிமிடேஷன் வந்து இவனுக்கு கீழே என்ன போர்டுல வக்பு இன்ஸ்பெக்டர் இருக்காங்களோ எத்தனை பேருக்கு வேணா நீ அனுப்பலாம் மாவட்டம் முழுக்க. நீ அடுத்த வீட்டுக்குள்ள போய் அவனுக்கு ஒரு வரம்பு இருக்கு. அப்போ இது ஒரு சட்ட குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டது. என்னது, இவ்வளவு படிச்சு மாநில அளவுல உட்காந்துருக்கிறவனே சட்ட குழப்பத்துல உட்காந்துருக்கான் சார். ஏன் தெரியுமா? இப்ப நான் சொன்னேன்ல இந்த கான்ஸ்டியூஷன் அது தெரியல.
Thanks.
என்ன தெரியல?
சரி, thanks.
ஏ நாடு இப்படிதான் இயங்குது, இயங்குதுன்னு தெரியாதவனை கூட்டு போய் நீ தான் வக்ஃப் போர்டு சேர்மனு அப்படின்னு உட்கார வச்சிட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லை, ரைட்டுங்களா? அந்த நிலத்தை காப்பாத்தணும், நல்லது தானே. நிலத்தை காப்பாத்தணுன்றது ரியல் எஸ்டேட் கம்பெனிப்பா. வக்போர்டுன்றது தர்மத்தை காப்பாத்தணும். என்னது அவனுக்கு கண்ணு தெரியல. என்னது அவனுக்கு கண் தெரியல. அந்த வேகம் கேட்டா துபாயில ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தாரு பாய், கூட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ரைட்டுங்களா? பிரச்சனை இதுதான். இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. ரைட்டுங்களா? அவன் நோட்டீஸ் எங்க தெரியுமா அமிச்சா?
செந்துறைன்னு திருச்சி பக்கத்துல காவேரி ஆத்தோரம் அந்த குளித்தலை போற ரூட்ல இருக்கு. அது பக்கா பிராமின் ஊரு. மொத்த கோயிலே இந்துன்ட்டான். இந்த லெட்டர் அங்க போச்சு. அவன் இந்தியாவுக்கே ஸ்ட்ராட்டஜி போட்டு உட்காந்துருக்கான். யாரு? செந்துறையில இருக்கிறவன். இந்த நாடு எப்படி இயங்கணும், என் கட்டுப்பாட்டுல தான் இயங்கணும், அப்படியே ரூட்டு போட்டு பிளான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி விலைக்கு வாங்கி செட் பண்ணி உக்காந்துருக்கான். அவன் தூங்கிட்டே இருந்தான். என்னடா அதுக்கு எனக்கே வந்திருக்கா நோட்டீஸ் நான் போட்ட சட்டத்துல அப்படின்னு சொல்லி இப்ப என்ன பண்ணிட்டான், வக்போர்டு நீ கிடையாது, கலெக்டர் தான் அதிகாரின்ட்டான். என்னது கலெக்டர் இனி என்ன பண்ணுவாரு? அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு பெண்டிங் போட்டுருவாரு. என்ன போட்டுருவாரு? அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு. அஸ் சூன் அஸ் பாசிபிள் தெரியுங்களா? ஆர் என் ரவி போட்டிருக்காரு. As soon as possible R N Ravi தான் போட்டிருக்காரு. ரைட்டுங்களா? அமெண்ட்மெண்ட் வந்த உடனே அமெண்ட்மெண்ட் வந்த உடனே என்ன செய்வாரு? உடனே திருப்பி அனுப்பிடணும், இல்ல கவர்னருக்கு அனுப்பிடணும். எதுவுமே பண்ணாம பெண்டிங் போட்டதுலாம் இருக்கும். அஸ் சூன் அஸ் பாசிபிள் வேகமா பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடிஞ்ச வரை நான் வேகமா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றது. நம்ம டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, தாசில்தாரு, இவங்க எல்லாருமே அஸ் சூன் அஸ் பாசிபிள்ல தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பயில் நகர்ல கால வரம்ப சொல்ல சொல்ல தெரியாது. என்னது as soon as possible? As soon as possible. Mu Ka ஸ்டாலினாவது supreme court போய் பத்து பையில மூவ் பண்ணிட்டாரு. நாம அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருந்து ஒரு பத்து பையில இன்னும் மூவ் பண்ண முடியாம பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் எல்லா தாலுகா லெவல்லையும் ஆர் என் ரவிக்களாக எல்லாருமே இருக்கிறாங்க. ரைட்டுங்களா சொன்னாரு? நாம தான் மு க ஸ்டாலின்களாக மாறணும். மாறல. ரைட்டுங்களா சொல்றது? ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, என்ன சொல்றாரு? உரிமையை மீட்டேன், என் மனுவை கொடுத்தேன். எங்க உரிமையை உன்கிட்ட இருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் தாலுக்கு லெவல் ஆபீஸ்ல சின்ன பாக்கெட் லெவல்ல கூட எங்களால மூவ் பண்ண முடியல, தீர்க்க முடியல. ரைட்டுங்களா சொல்றது? இப்ப இது இதுதான் பிரச்சனை. இப்போ இது எல்லாருக்கும் இருக்கு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, இந்த கான்ஸ்டியூஷன் இப்ப இங்க பேசுறோம்ல, இந்த இது இப்படி மூணா இருக்குன்ட்டு, இது எல்லாருக்கும் புரியல சாருன்றது புரியல, புரியாமையே வாழ்றான். ஏன்னா அவனுக்கு அவனை யாருன்னே தெரியாதா, சுத்தி நடக்கிற நாடு நிர்வாகமும் தெரியாதா? இவனை கலெக்டர் ஆகிட்டா அவன் என்ன பண்ணுவான்? இவனை வந்து வக்போர்டு அதிகாரி ஆகிட்டா என்ன பண்ணுவான்? அவனுக்கு புரியல. அதை உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உயர்ந்த சட்ட அதிகாரிகள் கான்ஸ்டியூஷனில் உரிமை இருக்கிறதா இல்லையா என்று ஆராய். டேய், இதெல்லாம் ஆராயவே தேவையில்ல சார். ஆய் போகும்போது கண்டுபிடிச்சிடலாம் சார் பத்து நிமிஷத்துல. ரைட்டா? சாதாரண இதை காஸ்ட்லி மேட்டர் ஆக்கிட்டாங்க சார். கான்ஸ்டியூஷனையும் இந்த நிர்வாக தூண்களையும் படிச்ச பெரிய மேதை இதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். பத்தாவது படிச்சவனுக்கு கரெக்டா பசுமரத்தாணி படுப்புல சொல்லி கொடுத்துட்டா நீங்க நாட்டை நிர்வாகம் பண்ணிடுவீங்களேன்ட்டு தான் பயந்துகிட்டு, ரைட்டுங்களா சார், அவன் விட்டுட்டான். ரைட்டுங்களா? அப்ப நான் பாருங்க, R T I use பண்றதுக்கு முன்னாடி நமக்கு தெ ஈஸி தெரிஞ்சதெல்லாம் ஒரு பெரிய வேலையே கிடையாது. ஆனா உங்களுக்கு உங்களை தெரியணும், அவங்களுக்கு தான் அதுக்கப்புறம் சமூகம் தெரியும். என்னது ரெண்டு தெரியும். முதல்ல உங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த நாடு இப்படி தான் இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது ரெண்டும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆர்டிஐயும் பேனாவும் கையில் இருக்கு. என்னது சீரியஸா சொல்றேன் சார், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைக்கு உங்களோட நில சிக்கல் பிரச்சனை அல்ல வேற எந்த சிக்கல் பிரச்சனை, எந்த உத்தரவு அல்ல எந்த சட்டம் அல்லது எந்த நடவடிக்கை எதிராக இருக்கிறது. என்னது? எந்த உத்தரவு சட்டம் எதிராக இருக்குது, இதை கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் RTI யூஸ் பண்ணோம், ரைட்டுங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டு தான் RTI யூஸ் பண்ணோம். எந்த உத்தரவு எந்த சட்டம். இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? வழக்கின் மூலம். என்னது? காஸ் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு பேரு. Cause of action. இந்த பிரச்சனை ரெண்டு லைன்ல சொல்ல தெரியாது சார் எவனுக்குமே பிரச்சனையை. என்கிட்ட வந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொண்ணூறுன்னு இருப்பான். ரெண்டே லைன்ல சொல்லிட்டானா சொல்யூஷனுக்கு போறான்னு அர்த்தம். என்னது பிரச்சனைய ரெண்டே லைன் சொல்ல சார், இந்த இடத்துல இந்த இடத்துல பிரச்சனை. மூணாவது பிரச்சனையோட மூலத்தை எடுக்க வேண்டும். என்னது? பிரச்சனையோட மூலத்தை எடுக்க வேண்டும். ஒரு த ஒரு தம்பி வந்தாரு, ஸ்டோரிஸா சொன்னா மண்டையில ஏறும் இருக்கா.